Hi friends, என்னடா இது தண்ணி கொதிக்குதுன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, வத்தல் புளிய போகிறோம் நம்ம வீட்டில். தண்ணி நல்லா கொதிக்கணும். கொதிச்சோன்னா பச்சை மிளகாவை 10 இது மாதிரி மிக்சியில் நல்லா அரைச்சி அதை இது மாதிரி வடிகட்டி அதுலேயே ஊற்றிடணும். அப்போ தான் வந்து அது கட்டி போடாமல் இருக்கும். அந்த இதெல்லாம் தோல்லாம் இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வந்துடும். இது மாதிரி நல்லா வடிகட்டி தண்ணி நல்லா கொதிக்கணும். அது மாதிரி நல்லா கொதித்த பிறகு அதை இறக்கி வச்சு மாவு கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி அதில் கிண்டணும். நமக்கு எவ்வளவு கிண்டுறதுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு ஒரு 5 லிட்ரு அப்படி தண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு கிண்டுறதுக்கு கை வசதியாக இருக்கும். மாவை நம்ம அரைச்சி வச்சுருக்குறோம்ல, பச்சரிசி மாவு, பச்சரிசியும் ஜவ்வரிசியும் கலந்து அரைச்சி வச்சுருக்கோம். பச்சரிசி 4 கிலோனா ஜவ்வரிசி 1 கிலோ அந்த அளவுக்கு அரைச்சி நான் வச்சுட்டேன். ஆனால் இதில் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போடும்போது அது ஒரு 4 சிங்கிளுக்கு நம்ம கிண்டிக்கலாம். அந்த அளவுக்கு மாவு நிறையா தான் இருக்கும். நம்ம 5 லிட்ரு தண்ணி வச்சு நல்லா கொதித்த பிறகு அந்த மாவை அப்படியே போட்டு நல்லா கிண்டி ஆறின பிறகு மாடியில் வந்து புளியிறோம். என்ன வத்தல் புளியிறோம்னா இடியாப்ப வத்தல். இது தான் வந்து என் பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நல்லா சாஃப்டாக இருக்கும். இது ஒரு டேஸ்ட்டும் இந்த வத்தல் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இந்த மாதிரி புளியிறது. இதை நம்ம சாதாரணமாக இடியாப்பம் மாதிரி தான் இடியாப்ப உரலில் போட்டு இடியாப்பம் புளியிற மாதிரியே தான் புளியணும். மாவு நல்லா வெந்திருந்தால் தான் இந்த மாதிரி நம்மளுக்கு புளியறதுக்கெலாம் நல்லா வரும். அதை ஃபுல்லாக புழிஞ்சிட்டோம். இதில் மறக்காமல் இந்த மாதிரி வீடியோஸ் வேணால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுறது உங்களுக்கு உடனே வரும். இந்த மாதிரி ஃபுல்லாக இப்போ வத்தல் எல்லாமே புழிஞ்சாச்சு. நல்லா துணியை நனைச்சி விரித்து போட்டு அதில் ஃபுல்லாக புழிஞ்சு விட்டுட்டாங்க. நல்லா வெயிலில் ஒரு நாள் வெயிலே காயிற மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். நல்லா காஞ்சி சாயந்தரம் எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு வந்து நான் ஒன்று ஒன்றா பிச்சு வச்சேன். பிளேட்டில் வச்சுட்டா மறுநாள் லேசாக அதை சும்மா ஒரு வெயிலில் லேசாக சூடு காமிச்சு எடுத்து டப்பாவில் வச்சுக்கலாம். 1 இயர் ஆனாலும் அந்த வத்தல்லாம் கெட்டே போகாது. ரொம்ப நல்லாயிருக்கும். இது என்ன பார்க்குறதுக்கு தனித்தனியாக இருக்குமோன்னு நினைக்காதீங்க. நல்லா எல்லாம் அப்படியே சேர்ந்து இடியாப்பம் மாதிரியே தான் இருக்கும் பார்க்குறதுக்கே. ரொம்ப டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து நான் சரி எண்ணெயில் பொரித்து பார்ப்போம் எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக தான் எண்ணெய் ஊற்றிருந்தேன். ஒவ்வொரு வத்தலாக தான் போட்டு பொரிக்கலாம். அப்படி போடாங்கட்டி அப்படியே புசு புசு புசுன்னு பொரிஞ்சிருச்சு. சாப்பிட்றது அப்படியே புசு புசுன்னுட்டு சில பேர் வத்தல்லாம் கட்டார் முடார்னு இருக்குங்கிற மாதிரி அப்படிலாம் இல்லை, சூப்பராக சரி சாஃப்டாக இருக்கும். குழந்தைங்க எல்லாமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வத்தல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரி இந்த வத்தலை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் என்கிட்ட. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் இந்த வத்தலில் அளவு அல்லது வேறு ஏதாச்சும் டவுட்னாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். Okay friends, bye.